இதுல வேற கொம்பனுக்கு மதி மயக்கம் வேற.
ஓஹோ,
நல்லா சாப்பிட்ட மயக்கம் இருக்குமல்ல, அப்படியே ஆடிட்டே வருது கொம்பை.
ஆமா ஆமா. ஓ, சந்தோஷத்துல.
எப்படி ஆடு தெரியுங்களா?
எப்படி ஆடுது?
ஒரு காலை தூக்கி வரப்பு மேல வைக்கி, ஒரு காலை தூக்கி வெள்ளாம காட்டுக்குள்ள வைக்கி, ஒரு காலை தூக்கி வரப்பு மேல வைக்கி, ஒரு காலை தூக்கி சேத்து வயல்ல வைக்கி, அப்படியே சோழநாடு முழுவது அந்த கொம்பை அங்க ஆடி விளையாடுதம்மா.
வரப்புல ஒரு காலு, வயல்ல ஒரு காலு, ஆடடா. சரி, ஆமா,
அந்த சட்டம் மறையஞ்சங்குவல்ல
கொம்பனது
விளைஞ்சதொரு வெள்ளாமைய சாமி வெகு சேதம் செய்யூதம்மா. அமைஞ்சதொரு வெள்ளாமைய சாமி அழிமாட்டோம் செய்யூதம்மா.
அங்கே விளைஞ்ச ஒரு வெள்ளாமையே அம்மா வெகு சேதம் செய்யுதம்மா. அங்கு அமைஞ்ச ஒரு வெள்ளாமைய கொம்பாளி மாட்டம் செய்யுதம்மா.
வேகாதோ பெய்யாலில சாமி வெந்தறிஞ்ச கானகத்தை அல்லு பொடி துள்ளு பொடி சாமி அனலாக வீசுதம்மா.
ஆமா, வேகாத வெய்யலிலே அம்மா வெந்தெறிஞ்ச காணகத்தை அள்ளு பொடி துள்ளு பொடி அம்மாளி மாட்டம் செய்யுதம்மா.
சட்ட நல்ல முறையானது சாமி சங்கு வெள்ள கொம்பானது வேப்பில பண்ணியது சாமி வெந்த முஞ்சி கொம்பானது.
ஆமா, அது சட்ட மறையானது அம்மா சங்கு வெள்ள கொம்பானது, வேப்பில கொம்பானது அம்மா வெந்த மூஞ்சி கொம்பானது.
அந்த சட்டமறையன் சங்கு வெள்ள கொம்ப வேப்பள பன்றி வெந்த மூஞ்சி கொம்ப அல்ல மறையன் அடிவயிறு வெள்ளை நாலுகால் பாடை நடுத்தலை சுட்டி 60 அடி நீளம் 70 அடி உயரமுள்ள கொம்பனாகப்பட்டது.
ஓஹோ. ஆமாம்.
அங்க ஆடி விளையாடுதம்மா அந்த சட்டம் மறையன் சங்கு வெள்ள
கொம்பனது.
இந்த நேரத்தில் சோழ நாட்டு மக்கள் அத்தனை பேரும் தானே அந்த கொம்பனைத்தானே கண்ணழகண்டு அத்தனை வேல்வெடிகளையும் போட்டார்கள்.
ஆமாம். ஆமாம். கண்ணழகண்டு அடடா.
ஆனால் அந்த கொம்பனை கொல்லவே முடியவில்லை.
ஆமா.
இந்த நேரத்தில் அந்த சோழ நாட்டு மக்கள் அத்தனை பேரும் அங்க என்ன செய்வதென்று தெரியாம சோழ மன்னனிடத்துல தானே வந்து முறையிடுகிற பொழுது அந்த சோழ மன்னன் தானே மந்திரி பிரதானிகளை அழைத்தார் சோழ மன்னன்.
நேரத்திலே ஆமா. ஆமாம். அமைச்சரே, அரண்மனை வாசலிலே என்ன இது கூட்டம்?
மன்னா,
ஏன் இப்படி நாட்டு மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு இங்கு வந்துள்ளனர்?
மன்னா, நமது சோழ நாட்டு எல்லையிலே ஒரு 60 அடி நீளம் 70 அடி உயரமுள்ள கொம்பனாகப்பட்டது.
சொல்லுங்கள் அமைச்சரே. எல்லையிலே ஓஹோ. அப்படியா?
நமது நாட்டை எல்லாம் அழிமாட்டம் செய்து கொண்டிருக்கிறதா?
அமைச்சரே, அந்த கொம்பனை குத்தி கூறு வைத்திருக்க வேண்டியதுதானே?
மன்னா, மன்னிக்க வேண்டும் மன்னா.
என்ன சொல்கிறீர் அமைச்சரே?
இப்படிப்பட்ட கொம்பனை கொல்லும் அளவிற்கு நமது நாட்டிலே வாழ்வீரர்கள் யாரும் இல்லை மன்னா.
கொல்லும் அளவிற்கு அமைச்சரே, இப்படி சொல்வதற்கு வெட்கமாக இல்லை.
மன்னா,
ஒரு கொம்பனை குத்தி கொல்லக்கூடிய அளவுக்கு சோழ நாட்டிலே வீரர்களுக்கு பஞ்சம் வந்து விட்டதா?
மன்னா,
அப்படி என்றால் அந்த கொம்பனை எப்படித்தான் அமைச்சரை அழிப்பது?
மன்னா, நமது பக்கத்து நாட்டு இளவரசர்கள் பொன்னர் சங்கர் வாழ் வீரர்கள்.
ஓஹோ, அப்படியா?
அவர்களை அழைத்து வந்தால் இந்த பன்றியை குத்திவிடலாம் மன்னா.
நல்ல யோசனை அமைச்சரே. ஆனாலும் பொன்னிவள நாட்டு பொன்னர் சங்கரை நாம் இங்கே எப்படி வரவழைப்பது?
மன்னா, பொன்னர் சங்கருடைய அப்பாறையின் இருந்த காலகட்டம் வரைக்கும் நமக்கு ஆண்டுதோறும் தவறாமல் கப்பம் செலுத்தியிருக்கிறார். ஆனால் இவர்கள் ஆண்டு வருகின்ற 12 ஆண்டு காலமாக நமக்கு எந்த கப்பம் செலுத்தவில்லை மன்னா.
காலமாக அப்படியா?
மன்னா, நீங்க உடனே ஓலை எழுதினால் அவர்கள் கப்பம் செலுத்த வருவார்கள் மன்னா.
சரி, நல்லது அமைச்சரே,
அப்பொழுது அவர்களை கொண்டு இந்த பன்றி குத்திவிடலாம் மன்னா.
நல்லது அமைச்சரே. ஆனாலும் கப்பம் செலுத்த வரக்கூடிய பொன்னர் சங்கரை கொம்பனை குத்திக் கொள்ள சொல்லி நாம் ஆணையிட்டால் அதை அவர்கள் ஏற்றுக்கொள்வார் அமைச்சரே?
மன்னா, அதற்கும் வழி இருக்கிறது மன்னா.
சொல்லுங்கள் அமைச்சரே, சீக்கிரம் சொல்லுங்கள்.
கப்பம் செலுத்த வருகின்ற பொன்னர் சங்கரை நாம் சூழ்ச்சி செய்து சிறையிலே அடைத்தால் அவர்கள் நமது அதிகாரத்துக்கு பயந்து அந்த கொம்பனை கொல்ல சம்மதிப்பார்கள் மன்னா.
செய்து அடைத்தால் நல்லது அமைச்சரே, நல்லது. யார் அங்கே? உடனடியாக பொன்னிவள நாட்டு பொன்னர் சங்கருக்கு ஓலை தயாராகட்டும்.
அங்க ஓலை எழுதினாரே அங்க ஒரு செய்தி சொன்னாரே, ஒரு செய்தி.
சோழ மன்னே
அங்க சீட்டு எழுதினாரே, அங்க செய்தியத்தான் சொன்னாரே, செய்தியத்தான்.
சோழ மன்னே
சோழ மன்னன் எழுதி கொடுத்த ஓலையை வாங்கி கொண்டு அந்த சேவகனாகப்பட்டவன் அந்த வளநாடு தேடி, அந்த பொன்னர் சங்கரைத்தானே தேடி, அந்த வளநாட்டு அரண்மனைக்குத்தானே வந்துமே நின்னானே அந்த சேவகன் இது சமையோ.
வாங்கிக் கொண்டு ஆமாம் ஆமாம் அடடா வெகு வீரச.
இந்த நேரத்தில் எங்க அண்ணமார்கள் தான் வளநாட்டு அரண்மனையில பகட விளையாடும் பண்ணாங்க சாவடி, ஏடு விளையாடும் எழுத்துவரண சாவடி, தட்டுட்டும் மேஞ்சிருக்கும் தருமதுரை ஆசாரம், ஆசாரத்தினையில பெரியாண்டவர் அரியாசனத்திலே அமர்ந்திருக்கிறார்.
ஆம் எழுத்துவர்ண சாவடி, பொன்னரும் ஆம்.
இந்த நேரத்தில் பில்லுட்டு மேஞ்சிருக்கும் பிலிமுகத்து ஆசாரம், ஆசார திண்ணையில சின்னாண்டவர் அத்தபிள்ளை மைத்தனரோடு பாடபகடை விளையாண்டு கொண்டிருக்கிறார்.
ஆசாரம், சங்கர் ஆமாம்
அந்த சேவகனாகப்பட்டவன் தானே அந்த பொன்னரைத்தானே கண்ணில கண்டு அந்த ஓலையத்தானே கொடுக்கிற பொழுது எங்க பொன்னராகப்பட்டவர் அந்த ஓலையை வாங்கி படித்து பார்த்து விட்டு அங்க வீரமலை சாம்புக அழைத்தார் பொன்னர்.
ஆமாம் கண்ணழகண்டு கொடுக்கிற பொழுது ஆம் பார்த்துவிட்டு
அப்பா வீரமலை சாம்புகா,
உத்தரவிடுங்கள் மன்னா.
நமது அப்பாறையில் இருந்த காலகட்டத்தில் சேரர் சோழர் பாண்டியர் வேந்தர்களுக்கும் தான் நீதியை சொல்லி பாகத்தை பகிர்ந்து கொடுத்திருக்கிறார் நமது அப்பாரையன்.
சொல்லுங்கள் மன்னா. ஆம் ஆம் மன்னா, ஆம்.
அதற்காக நாம் ஆண்டு வருகின்ற அந்த நாட்டை அவர்கள் தானமாக கொடுத்திருக்கிறார்கள் போல தெரிகிறது.
மிகச் சரியாக சொன்னீர்கள் மன்னா.
அதற்காக நமது அப்பாறையில் இருந்த காலகட்டம் வரைக்கும் அவர்களுக்கு பால் பசி ஆட்டுவது போல வருடத்திற்கு ஒரு முறை கன்னி கரிக்கோட்டை கட்டிருப்ப தயிர் முட்டி கட்டி இருசால் பணத்தை கப்பமாக செலுத்திருக்கிறார் நமது அப்பாரையன்.
ஆம் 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 மன்னா, ஆம்.
ஆனால் நாம் ஆண்டு வருகின்ற அந்த 12 ஆண்டு காலமாக எந்த கப்பமும் செலுத்தவில்லை என்று சொல்லி சோழமன்னன் ஓலை எழுதியிருக்கிறார் அப்பா.
சொல்லுங்கள் மன்னா. சரி, அப்படியா மன்னா? அப்படி என்றால் இதுவரை செலுத்தாத கப்பத்தை எல்லாம் இப்பொழுது நாம் உடனடியாக செலுத்தி விடுவோம் மன்னா.
அப்படியா அப்பா வீரமலை சாம்பகா?
சொல்லுங்கள் மன்னா.
நான் உடனே சோழநாடு சென்று அந்த கப்பத்தை செலுத்திவிட்டு வருகிறேன் அப்பா.
நல்லது மன்னா, இப்பொழுதே புறப்படுங்கள்.
ஆனால் நான் திரும்பி வரும் வரைக்கும் எனது தம்பி கோடகடி சங்கரத்தில்
வரும் வரைக்கும்
சேதி சொல்ல வேண்டாம் அப்பா.
நல்லது மன்னா.
அப்படி என்று சொல்லிவிட்டு எங்க பொன்னராகப்பட்டவர் தானே அங்க கன்னிகரி கோட்டை கட்டிருப்ப தயிர் முட்டி கட்டி இருசால் பணத்தை தானே அந்த குதிரை மேல போட்டுக்கொண்டு சோழ நாடு தேடி என்ன விதம் வாராரே அந்த பொன்னருது சமையோ.
சொல்லிவிட்டு வெகு வீரச
ஏறு நாரசாமி என் குதிரை மேல குதிரை மேல எடுத்தடிச்சார் அண்ணே பொன் சவுக்கு.
குதிரை மேல குதிரை மேல ஏறு நாறு சாமி குதிரை மேல குதிரை மேல எடுத்தடிச்சார் அண்ணர் பொன் சவுக்க.
குதிரை மேல குதிரை மேல ஏய் சாடுனாரே அண்ணே குதிரையிலே குதிரையிலே சாச்சடிச்சார் அண்ணே பொன் சவுக்கு.
சை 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 சாடுனாரு சாமி குதிரையில குதிரையில சாச்சடிச்சார் அண்ணர் பொன் சவுக்க.
குதிரையிலே குதிரையிலே கள்ள நல்ல குதிரை கடறுதங்கே கடறுதங்கே கருமலைய குதிரை தாண்டுதங்கே.
கடறுதங்கே ஆமா ஆமா கல்ல நல்ல குதிரை கடறுதங்கே கடறுதங்கே கருமலைய குதிரை தாண்டுதங்கே.
கடறுதங்கே கடறுதங்கே முள்ள நல்ல குதிரை முதுக்கிதங்கே முதுக்கிதங்கே முழுமலைய குதிரை தாண்டுதங்கே.
முதிக்குதங்கே ஆமா ஆமா முள்ள நல்ல குதிரை முதிக்குதங்கே முதிக்குதங்கே முழுமலைய குதிரை தாண்டுதங்கே.
முதுக்கிதங்கே முதுக்கிதங்கே மணப்பாறை அண்ணே வழியாக வழியாக வருகுதம்மா அண்ணே குதிரையது.
வழியாக ஆமா ஆமா மணப்பாறை அம்மா வழியாக வழியாக வருகுதம்மா அண்ணர் குதிரையது.
வழியாக வழியாக சோழ நாடு அண்ணே தேடியல்லோ தேடியல்லோ வருகுதம்மா அண்ணே குதிரையது.
தேடியல்ல ஆமா ஆமா சோழ நாடு அம்மா தேடியல்ல தேடியல்ல வருகுதம்மா அண்ணர் குதிரையது.
தேடியல்லோ தேடியல்லோ.